திகழ் ஒன்றில் ஜிஎம்சி சித்தாலப்பாக்கம் மற்றும் எல் எஸ் கார்த்தி இரு அணிகளும் நேரம் வீணடிக்காமல் விரைந்து வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அது எப்படி போவோம்? இல்லடா, இது வச்சிருப்பானுங்களா டக்குன்னு அந்த மாதிரி நினைச்சேன்.
சரவணா, ஓகே,
அவ்வளோ அட்வான்ஸா இல்லையான்றியா? நாங்க ஏய் ரிமோட்டிங் இருக்குல்ல,
லைன் அப் பேரு ஜீவா. ஆ, கோடு மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோ. சேர் ஒன்றும் உட்காந்து அப்படியே.
ஒரு அடி.
தெரியலையே.
தற்போது ஆட வேண்டிய அணிகள் ஜேஎம்சி சித்தாலப்பாக்கம் மற்றும் அதை எதிர்த்து ஆடக்கூடிய அணி எல்எஸ் கார்த்தி ஃப்ரெண்ட்ஸ். இந்த இரு அணிகளும் உடனடியாக ஆடுகளத்தில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து அடுத்து ஆட வேண்டிய அணிகள் அகரம் பி மற்றும் ஸ்டீவன் மெமோரியல். இந்த இரு அணிகளும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
வலிக்கு
அடுத்து ஆட வேண்டிய அணிகள் அகரம் பி, அதை எதிர்த்து ஆடக்கூடிய அணி ஸ்டீஃபன் மெமோரியல். இந்த இரு அணிகளும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
எவ்வளோ க்ளோஸ் ம் வலு எவ்வளோ க்ளோஸ் நிற்கிறாங்க.
மன்னிக்கணும், அகரம் ஏ திருத்தம், அகரம் ஏ அதை எதிர்த்து ஆடக்கூடிய அணி ஸ்டீஃபன் மெமோரியல். அடுத்து அடுத்த ஆட்டம் தயார் நிலையில் இருங்கள். இப்போ தற்போது ஆட வேண்டிய அணிகள் ஜேஎம்சி சித்தாலப்பாக்கம். எங்க பாக்குறீங்க? ஜேஎம்சி சித்தாலப்பாக்கம் மற்றும் எல்எஸ் கார்த்திக் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இரு அணிகளும் உடனடியாக ஆடுகளத்தில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
கிரவுண்ட் ஒன்னுக்கு வாங்க. கிரவுண்ட் ஒன்னு ஃப்ரீயா இருக்கு, கிரவுண்ட் ஒன்னுக்கு வந்துருங்க. ஜேஎம்சி சித்தாலப்பாக்கம், எல்எஸ் கார்த்திக் இரு அணிகளும் நேரத்தை வீணடிக்காமல் தயவு செய்து விரைந்து வாருங்கள்.
அகரம் ஏ என்று தெரிவித்த அணி கேப்டன் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அகரம் அகரம் டீம்ல யாரா இருக்கீங்களா?
அதுக்குதான் கால் வராது. போனஸ்லாம் போட போனஸ் கால் வராது. போனஸ்லாம் கால் வராது. அங்க பாரு, அங்க வேற எவ்வளவு கிட்ட இல்லப்பா, அங்க பாதி அதான் சைக்கோ போனஸ் போட இன்னும் கால் வராது அவருக்கு. எவ்வளவு ஃப்ரீயா பார்த்தாங்க.
கிச்சா.
சைக்கோடா அது. என்ன அங்க ஓடுது திரு. ஏய் வலிக்கு இவங்க மண்ணில் விளையாண்டுக்கானுங்க. அதான் மண்ணில் விளையாண்டாங்கல்ல அந்த கேம் பெருசா இருக்கு. ஜம்ப்
அடுத்து ஆட வேண்டிய அணி ஜேஎம்சி.
யாரு கத்துறது? இல்ல இல்ல, அங்க ஏதோ வலிக்குதா?
J M C L S Karthi எங்க இருக்கீங்க?
கிரவுண்டு கொண்டு வந்துருங்க. ஜேஎம்சி சித்தாலப்பாக்கம், எல்எஸ் கார்த்திக் இரு அணிகளும் நேரத்தை வீணடிக்காமல் தயவு செய்து கிரவுண்ட் ஒன்றுக்கு வாங்க.
ஜேஎம்சி சித்தாலப்பாக்கம் மற்றும் எல்எஸ் கார்த்தி ஃப்ரெண்ட்ஸ் உடனடியாக ஆடுகளத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்து ஆட வேண்டிய அணி ஜேஎம்சி சித்தாலப்பாக்கம், கொஞ்சம் வாங்க சீக்கிரம். ஜேஎம்சி சித்தாலப்பாக்கம், எல்எஸ் கார்த்திக் இரு அணிகளும் மெடிக்கல் மெடிக்கல் ஸ்ப்ரே எடுத்துருவாங்க.
ஸ்ப்ரே கொடுங்கப்பா.
Ground to spray.
ரெண்டு ரைடு, மூணாவது ரைடு.
J M C Sithalapakkam,
திடல் ஒன்றில் நடுவர்கள் மற்றும்
L S Karthik.
பார்வையாளர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். திடல் ஒன்றில் ஜேஎம்சி சித்தாலப்பாக்கம் மற்றும் எல்எஸ் கார்த்தி ஃப்ரெண்ட்ஸ் இந்த இரு அணிகளும் உடனடியாக ஆடுகளத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
கால் வந்து ஸ்டெப்ல அடிக்க முடியாது, காலை பிடிச்சி தள்ளி விட்டோம்.
கிரவுண்ட் ஒன்றுக்கு கொஞ்சம் சீக்கிரம் வாங்கப்பா. ஜேஎம்சி சித்தாலப்பாக்கம், எல்எஸ் கார்த்திக் இரு அணிகளும் சீக்கிரம் கொஞ்சம் வாங்க. டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, வாங்க. மியூசிக் போடுங்க, மியூசிக் போடுங்க, கொஞ்சம் கம்மி சவுண்டு கம்மி,
மியூசிக் மியூசிக் போடுங்க.
கையில மோதிரம் போட்டுக்கிறான். சொல்லு சொல்லு அவரு
மியூசிக் சவுண்ட்.
அபிஷியல் எம்பையர் கையில மோதிரம் போட்டுருக்கான் பாரு. ஆ மோதிரம் போட்டுருக்கு பாருங்க. சார் கையில ரிங்கு போட்டிருக்காங்க ரிங்கு போட்டுருக்கான் பாருங்க கையில. ஆ நோ கையில ரிங்.
ஜேஎம்சி வாங்க வாங்க, வந்துட்டாங்க, ரெண்டு பேருமே வந்துட்டாங்க. கொஞ்சம் பாட்டு போடுங்க, ரெண்டு பேருமே வந்துட்டாங்க. கூப்பிட்ட உடனே வந்ததுக்கு ரொம்ப thanks ரெண்டு பேரும்.
எங்கள் அழைப்பை ஏற்று ஆடுகளத்திற்கு வருகை தந்த இரு அணியினருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவளை உள்ள போறான், வந்து பார்த்து போனான். அது அப்படிதான் பைத்தியக்காரன்.
கிரவுண்ட் ஒன்ல ஸ்கோரரு லைன் அம்பையர் ரெண்டு பேர் கொஞ்சம் வந்துருங்க. கிரவுண்ட் ஒன்ல ஸ்கோரர் லைன் அம்பையர்.
காமிக்கவே தேவையில்ல, உள்ள போய் அப்படி நின்னுறாரு.
இது மாப் மட்டும் போட்டு விடணும். கிரவுண்ட் டூல தல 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 மாப் மாப் மட்டும். கிரவுண்ட் ஒன்ல லைன் அம்பையர்லாம் லைன் லைன் அம்பையர் எங்க கிரவுண்ட் ஒன்ல Murugan line umpire ground one
Sanjay Srikanth Srikanth ஏழு பேர் ஆடும்போது போனஸ் போட சொல்லு.
music Murugan.
அவனுங்க அவன் வீட்டுல நான் சொல்றேன்.
கிரவுண்ட் ஒன்ல ரெண்டு லைன் அம்பையர் ஸ்கோரர் மட்டும் இங்க.
பாம்பு தெரியுதா? சரி, இதுவே ஊத்துட்டான்டா அவன். ரெண்டு டைம் விட்டுருக்குல, யூஸ் பண்ணுவோம்ல நாங்க. ஏய், அதுக்கே இப்போ
லைன் அம்பையர் கிரவுண்ட்.
எங்களுக்கு ரெண்டு டைம் அவுட் இருக்கு.
ஓகே தல, ஓகே தல, ஓகே ஓகே.
யூஸ் பண்ணி பார்க்கணும். அட, நீ நல்லா பண்ணிருக்க நேரத்துல எதுக்கு டேய் டேய், தண்ணி வாங்கிட்டு தண்ணி வாங்கி
ஏய் ஸ்ப்ரே ஸ்ப்ரே மாஸ்டர் ஸ்ப்ரே ஒன்று வந்துரு, அந்த பக்கம் ஒன்று வந்துரு.
ஸ்ப்ரே ஸ்ப்ரே இங்க கொடுங்கப்பா.
ரெண்டு வச்சிருக்கான் பாருங்க பையன். ஸ்ப்ரேடா மாஸ்டர் ஸ்ப்ரே ஒன்று அங்கே கொடுத்துரு.
லைன் நம்பர் மாஸ் spray ஒன்று இங்க கொடுத்து அனுப்புங்க.
சொல்லிருக்கா.
நான் வெளியே தான் போகிறேன். டேய் இல்லையாமா? இல்லையா?
ஸ்ப்ரே இந்த பக்கம் குத்து விக்கி.
ஓ முத்தண்ணா தண்ணி கேக்குறாங்கண்ணா.
விக்கி
தண்ணி தண்ணி கேக்குறேன்.
தண்ணி தண்ணி கேஸ் எடுக்கணும் சாமிநாதன்.
மூணு தான் இப்போ பாடுவோம். இல்லை இல்லை
அடுத்து ஆட வேண்டிய அணி அண்ணா செலக்ட் அகரம் ஏ. அடுத்து ஆட வேண்டிய அணி அண்ணா செலக்ட் அகரம் ஏ மற்றும் ஸ்டீபன் மெமோரியல். இரண்டு அணிகளும் தயாராக இருங்கள்.
அடுத்து ஆட வேண்டிய அணிகள் அண்ணா செலக்ட் அகரம் ஏ அணியினரும் ஸ்டீஃபன் மெமோரியல் பள்ளிக்கரணை அணியினரும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சரவணா.
ரொம்ப கஷ்டப்பட்டு ஆடுறது இருக்குன்றியா? எகிரி நிற்கிறான்ற. ஆமாம் ஆமாம். இல்லை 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 இல்லை
அடுத்து ஆட வேண்டிய அணி அண்ணா செலக்ட் அகரம் ஏ மற்றும் ஸ்டீபன் மெமோரியல் பள்ளிக்கரணை. இரு அணிகளும் தயாராக இருங்கள்.
இல்லை இல்லை இது இந்த பையன் சுட்டியாகிறான். இப்பெல்லாம் ஆமாம், நீ சொன்ன அடி தான் தொட மாட்டான்.
நேக்கு தான் சுறுசுறுப்பா இருக்கான். அவன் வேற அவ்வளோ உள்ள போறான்டா அவன்.
கிரவுண்ட் டூல ரைடர் கொஞ்சம் தூக்கி விடுங்க, ரைடர் கொஞ்சம் தூக்கி விடுங்க. கிரவுண்ட் டூல
சார் போனஸ் கொடுக்குறாங்களா? இல்லை, ஒன்று. சுபாஷனா நீ என்ன குடிக்கிற?
ஏய் தமிழே, மேலே பட்டெல்லாம் மொத்த பேர் வச்சுருக்கேண்ணா. தல காலை உள்ள வைத்தல.
நவர் சொல்ல அவன் முன்னாடி
எவ்வளோ
Line umpires.
Ground டூல ஆஃப் டைம் ஃபுல் சேஞ்ச்.
தமிழ தமிழ
முருகானா பின்னாடி இருக்கு பாரு.
Cochin ground டூல ஆஃப் டைம்.
சப்ஜெக்ட் பேர் சப்ஜெக்ட் பேர் ஓரமாக உட்கார வை.
யாருன்னு புரியல. ஆ யாருக்கு? ஆமா பையன் கூட வாங்க. ஆமா ஆ ஏய் தேவக்காங்களா நம்ம தேவா ஏன் ஏன் அந்த என்ன பண்ணா?
கடுப்பேத்துறான் பாரு லாஸ்ட்ல வந்து.
இரு இரு பார்த்துக்கலாம் நிட்டோம். ஆ டேய் ஸ்ரீகாந்த் ஆட விட சொல்லி ஏழு பேர் போனஸ் மட்டும் போட்டு வச்சு வச்சுக்கோ. அதுதான் டயர்ட் ஆயிட்டான் ஸ்ரீகாந்த். சஞ்சய் நிற்கும் போது நல்லா நிற்பான். ஆனா அவன் எதுக்கு எடுக்க மாட்டான், எதுவும் பண்ண மாட்டான்.
போயிட்டு அப்படியே கிரவுண்ட்ல மண்ணு தடவுற மாதிரி தடவை போறான்.
ரெண்டு பேர் ரெண்டு மூ ரெண்டு மூணுமா ரெண்டு மூணு ஒரே தான்.
Bonus bonus.
தண்ணி.
தண்ணி
அடுத்து ஆட வேண்டிய அணிகள் அண்ணா செலக்டட் அகரம் ஏ அணியினரும் அதை எதிர்த்து ஆடக்கூடிய அணி ஸ்டீஃபன் மெமோரியல்
ரைடர் தூக்கு, ரைடர் தூக்கு
பாத்துக்கோ.
பள்ளிக்கரணை. இந்த இரு அணிகளும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து ஆடக்கூடிய அணிகள் ராகுல் பிரதர்ஸ் இரண்டாம் கட்டளை, அதனை எதிர்த்து ஆடக்கூடிய அணி எஸ்பிஎஸ் சோழிங்கநல்லூர். இந்த இரு அணிகளும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் அறிந்து கொள்கிறோம். அடுத்து ஆட வேண்டிய அணிகள் அண்ணா செலக்டட் அகரம் ஏ அணியினரும் அதை எதிர்த்து ஆடக்கூடிய அணி ஸ்டீஃபன் மெமோரியல் பள்ளிக்கரணை மற்றும் அதனைத் தொடர்ந்து ஆடக்கூடிய அணிகள் ராகுல் பிரதர்ஸ் இரண்டாம் கட்டளை, அதனை எதிர்த்து ஆடக்கூடிய அணி எஸ்பிஎஸ் சோழிங்கநல்லூர். இந்த இரு அணிகளும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
சரவணா.
பரவாயில்ல, இது பரவாயில்ல.
சரவணா.
அடுத்து ஆடக்கூடிய அணிகள் அண்ணா செலக்டட் அகரம் ஏ அணியினரும் அதை எதிர்த்து ஆடக்கூடிய அணி ஸ்டீஃபன் மெமோரியல் பள்ளிக்கரணை. இந்த இரு அணிகளும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து ஆடக்கூடிய அணிகள் ராகுல் பிரதர்ஸ் இரண்டாம் கட்டளை மற்றும் அதை எதிர்த்து ஆடக்கூடிய அணி எஸ்பிஎஸ் சோழிங்கநல்லூர். இந்த இரு அணிகளும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
கடைசி ஐந்து நிமிடம். களம் இரண்டில் ஆடிக்கொண்டிருக்கும் அணிகளுக்கு கடைசி ஐந்து நிமிடம். Last five minutes. Line umpire, line umpire கரெக்டா பாரு. பரத், நிதிஷ்.
நாற்பது பாயிண்ட் லீடு கொடுக்குறாங்க சேப்பதில் காலேஜ்
அடுத்த ஆட வேண்டிய அணி அண்ணா செலக்ட் அகரம் ஏ மற்றும் ஸ்டீபன் மெமோரியல் பள்ளிக்கரணை. இரு அணிகளும் தயாராக இருங்கள்.
வரத்து இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக அடிக்கணும்.
அடுத்து ஆட வேண்டிய அணி அண்ணா செலக்ட் அகரம் ஏ. கடைசி நான்கு நிமிடம். களம் இரண்டில் ஆடிக்கொண்டிருக்கும் அணிகளுக்கு கடைசி நான்கு நிமிடம். Last four minutes.
பதினெட்டு தானே பாதி பாதி.
அடுத்து ஆட வேண்டிய அணி அண்ணா செலக்ட் அகரம் ஏ மற்றும் ஸ்டீபன் மெமோரியல் பள்ளிக்கரணை. இரு அணிகளும் தயாராக இருங்கள்.
டைம் அவுட்டு ஏற்கனவே
Saravana.
ஏய் அது ஒட்டலடா, அப்படியே புட்டுடா, டேய் அப்படியே வச்சுடு.
களம் ஒன்றில் ஆஃப் டைம் போல் சேஞ்ச்.
ஏய் உரா ஆடுறா. அஞ்சு போச்சு ரைட் ரூட்டா? அஞ்சு பேர் தான். ஆமா தூக்கி விடு, தூக்கி விடுறா. ஏய் கை கை பாத்துறே, தூக்கி விடு.
ஓ மாஸ்னா மாஸ்னா மாஸ்னா
கை கைடா, கை கை மாட்டிக்கிச்சுடா. ஃபுல் வெயிட்டை போட்டு அவன் மேல.
ரூபஸ் ஒரு என்ட்ரி வந்திருக்கு.
ஏய் முதுகு இதாயிருக்கு நேரத்துக்கு அவனுக்கு அவன் மறைக்கிட்டு
முருகானா லைன் நம்பர் கொஞ்சம். கடைசி மூன்று நிமிடம். களம் இரண்டில் ஆடிக்கொண்டிருக்கும் அணிகளுக்கு கடைசி மூன்று நிமிடம், லாஸ்ட் த்ரீ மினிட்ஸ். கடைசி மூன்று நிமிடம் களம் இரண்டில் ஆடிக்கொண்டிருக்கும் அணிகளுக்கு. அடுத்து ஆட வேண்டிய அணி அண்ணா செலக்ட் அகரம் ஏ மற்றும் ஸ்டீபன் மெமோரியல் PALLIKARANAI இரு அணிகளும் தயாரா தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இங்கிருந்து பார்க்கறது ஈஸியாக இருக்கும். உள்ள இறங்கிட்டா செம்ம வெறியாயிடும்.
டூ
கடைசி இரண்டு நிமிடம். களம் இரண்டில் ஆடிக்கொண்டிருக்கும் அணிகளுக்கு கடைசி இரண்டு நிமிடம், லாஸ்ட் டூ மினிட்ஸ். அடுத்து ஆட வேண்டிய அணி அண்ணா செலக்ட் அகரம் ஏ மற்றும் ஸ்டீபன் மெமோரியல் PALLIKARANAI. களம் இரண்டில் ஆடிக்கொண்டிருக்கும் அணிகளுக்கு கடைசி இரண்டே நிமிடம்.
சஞ்சய் சஞ்சய்
இல்லை எடுத்துருவாங்க. ஆ கிளியர் பண்ணலாம். அதை இப்போ போயிட்டு கிளியர் பண்ணலாம்.
போல் போல் டூல கடைசி ஒரே நிமிடம். களம் இரண்டில் ஆடிக்கொண்டிருக்கும் அணிக்கு கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஒன் மினிட்ஸ். கடைசி ஒரே நிமிடம். கிரவுண்ட் ஒன்ல ரைடு தூக்கி விட்டுருங்க. கிரவுண்ட் டூல ரைடர் தூக்கி விடுங்க.